இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் சிம்பிளாக ஒரு சிக்கன் கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 600 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன் கழுவி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். டக்குன்னு இப்போ இந்த சிக்கன் கறி நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கோங்க பாத்திரத்தில். இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாதாரண நம்ம வீட்டில் எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதிட்ட நம்ம கைட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அந்த டேஸ்ட்டே இருக்குங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கரண்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் இதில் 2 வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அந்த நம்ம தாளித்ததை இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நாங்கள் நம்ம வீடியோவில் பார்க்குறோங்க. பிஸ்னஸ் கூட வைக்கலாம். இதை அப்படியே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம். இப்போ சிக்கனை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. சிக்கனை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கி இப்போ உங்களுக்கே தெரியும், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வருது.
இப்போ நமக்கு சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோங்க. அதிலே பாதி சிக்கன் நமக்கு வெந்துடும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சிக்கன் தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. ஏற்கனவே நம்ம சிக்கனை நல்லா வதக்கிட்டோம், அதிலே வெந்திருக்கும் சிக்கனை. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் கறியை பார்த்துக்கலாங்க. அருமையாக ரெடியாக இருக்குங்க. பார்த்தாலே தெரியும், எண்ணெயெல்லாம் நல்லா சுற்றி தெளிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. நம்ம இந்த அளவுக்குனாலும் வச்சுக்கணுங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பத்தணும்னா வற்றிக்கலாம். ஆனால் இதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே சாதத்தை கூட அப்படியே 2 பீஸோடு அப்படியே சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ட்ரை ஆகினா ரசமாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவிக்கலாம். இந்த சிக்கன் கறி இன்னதுக்குன்னு நமக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக காம்பாவாக நல்லா வச்சுக்கலாங்க. இந்த சிக்கன் கறி நெய்ச்சோறு, பரோட்டா, சப்பாத்தி, கீ ரைஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு சாதத்துக்குமே அருமையாக இருக்குங்க இந்த சிக்கன் கறி. கேரளா ஸ்டைலில் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெசிபிலாம் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்போ தான் 2 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்களும் பார்ப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.